முதல் படம் புது வசந்தம். அது போட்ட அஸ்திவாரம் தான் சூப்பர் குட் ஃபிலிம்ஸுங்கிறது பெரிய பேனராக மாறிச்சு. நீங்கள் நெருக்கி ஒரு ஐம்பது படத்தை நெருங்க போகிறாங்க சூப்பர் குட் ஃபிலிம்ஸ். இல்லை இல்லை நூறு, ஆமாம் சார், நூறு படத்தை நெருங்க போகிறாங்க. ஆமாம், ஏறத்தாழ இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு புது இயக்குநர்கள் அறிமுகப்படுத்திருக்காங்க. நாற்பது நாற்பதுக்கு தான் ஜீவா சார் வச்சு ஒன்று பொய் சொல்ல முடியாது, கணக்கு தந்திருக்காரு அவர். ஏற்கனவே நாற்பது இயக்குநர்களை புது இயக்குநர்களை அறிமுகப்படுத்திருக்காங்க. அதில் நானும் ஒருத்தன். ஆமாம், அதனால் விக்ரம் சாருக்கு நன்றி சொல்லி கொடுக்கணும். ஆமாம், சூப்பர் நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணீங்க, அதில் என்னை அறிமுகப்படுத்திட்டாங்க. அடுத்து கே எஸ் ரவிக்குமார் சாரை பற்றி, குரு பக்தி, அதான் இந்த படத்தோட வெளிப்பாடு நினைக்கிறேன். அது வேணும் முதல்ல. சினிமாவில் வந்து குரு பக்தி உள்ளவங்க தான் மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். தன்னுடைய குருநாதர் விக்ரம் சாருக்கு தன் மகனை கதாநாயகர் அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம், அந்த எண்ணத்தை புரிந்து புரிந்து கொண்டு இந்த படத்தை தயாரிச்சிருக்கார். இது வந்து வியாபார நோக்காவோ அவார்டு வாங்குறதுக்காகவோ இல்லை, முழுக்க முழுக்க தன் குருவோட எண்ணத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும். அந்த குரு பக்தி, அதாவது ஒரு குருதட்சணை. இந்த படம் ஹிட்லிஸ்ட் வந்து கே எஸ் ரவிக்குமார் சாரோட குருதட்சணை தான் அது. கண்டிப்பாக அந்த எண்ணத்துக்கும் அந்த நல்ல மனசுக்கும் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். அடுத்து நம்ம சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் சார், இது நன்றி. இது என்ன கதை, நம்ம கேரக்டர் என்ன, எதுவும் கேட்டிருக்க மாட்டார். சார் சொன்னார், விக்ரம் சார் பையன் ஹீரோ ஓகேன்ட்டார். அதான் சார் நன்றி. தனக்கு வெற்றி படம் கொடுத்த ஒரு இயக்குனருக்கு தானாக முன் வந்து காசு கொடுக்குறாரு பாருங்க, அந்த நன்றி. அதனால ஒரு சுப்ரீம் ஸ்டார் இன்னும் இல்லை, என்றைக்கும் அவர் அவருடைய புகழ் இன்றைக்கும் இன்னும் கூடும் அவருக்கு. அப்புறம் பொதுவாகவே நம்ம இந்த படம் பார்த்தீங்களா, பார்த்தோம்பாங்க, எப்படி இருக்குது, நல்லா இருக்குது அப்படிம்பாங்க. அது அதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் உண்மை. ஆனால் படம் பார்த்தவங்க தானாக வந்து நான் அந்த படம் பார்த்தேன் சூப்பராக இருக்குது அப்படின்னு நம்ம கேட்காமல் சொன்னாங்கன்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இந்த ஹிட்லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த விழாவிலேயே நேற்று ஒரு நாலஞ்சு பேர் சொல்கிறாங்கட்ட, படம் பார்த்துட்டோம், படம் சூப்பராக இருக்குட்டாங்க. நான் கேட்கல, படம் பார்த்துட்டேன் கேட்கல, எப்படி இருக்குன்னு கேட்கல, அவங்களாம் வந்து சொல்கிறாங்க. அப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை.
இந்த ஹிட்லிஸ்ட் மிகப்பெரிய வெற்றி அடையும். நம்மளுக்கு ஒரு வெற்றி வெற்றிகரமான ஒரு ஹீரோ கிடைக்க போகிறார் விஜய் கனிஷ்கா. ஏன்னா Vikram sir, K S Ravikumar sir, இவங்களுடைய இவங்களுடைய எண்ணம் அவர் ஹீரோ உருவாக்கணும்ட்டு. கண்டிப்பாக ரெண்டு பேருமே சினிமாவில் மிகப்பெரிய சாதனை படைத்தவங்க, மிகப்பெரிய லாபத்தை பிடிச்சி கொடுத்தவங்க, நிறைய ஹீரோக்களை உருவாக்குனவங்க. கண்டிப்பாக அவங்களுடைய ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க. இதில் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு விஜய் கனிஷ்கா மிகப்பெரிய ஹீரோவாக உருவாகணும். எங்களை மாதிரி ஆளுக்கு கொஞ்சம் காசு கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி சார்.
ஒரு விஷயம் மறந்துட்டேன். இவன் என்னடா சர்க்கஸில் இப்போ பஃபூன் மாதிரி அடிக்கடி வந்துருக்குன்னு நினைக்காதீங்க. சில விஷயங்கள்லாம் நான் தான் சொல்லணும். அதனால் ட்ரெண்ட் மியூசிக் வாங்க, மியூசிக் வந்து ட்ரெண்ட் ட்ரெண்ட் மியூசிக் வாங்கியிருக்காங்க, அவங்களுக்கு நன்றி சொன்ன அதே நேரத்தில் இந்த படத்தின் தெலுங்கு உரிமையை வாங்கிய அந்த கம்பெனி பேர் என்ன தெரியுமா? வந்திருக்காரு யாரு? சீனி சீனிவாசா ஸ்கிரீன்ஸ். அவங்களுக்கு ஆ சீனிவாசா கிரௌடா, சீனிவாசா கவுடா கவுடு ஸ்ரீனிவாசா கவுடா அவர்களுக்கு நன்றி. அப்புறம் ஏதோ ஒன்று தெலுங்கு உரிமையை வாங்கிய அவர்களுக்கு நன்றி. அப்புறம் அதே மாதிரி ஓவர்சீஸை வந்து வாங்க முற்பட்டுள்ள திரு கலை அவர்களுக்கு நன்றி. அப்புறம் வியாபாரம் பேசுவதற்காக வந்திருக்கும் திரு காசி அவர், கோயம்புத்தூர் காசி அவர்களுக்கு நன்றி. அப்புறம் மன்னன் மன்னன் சார் அவர்களுக்கு நன்றி. இந்த மாதிரி ஏதாவது விட்டுட்டேன்னா நடு நடுவில் வந்து சொல்லுவேன். அடுத்து திரு அடுத்து திரு பார்த்திபன் சார் அவர்களை பேச அழைக்கிறேன்.
மேடையில் இருக்க பெரியவங்க எல்லாருக்கும், குறிப்பாக இந்த பெரியவர்களுக்கு நடுவில் தன்னுடைய எண்ணத்தால் மகா பெரியவராக உயர்ந்து நிற்கும் கே எஸ் ரவிக்குமார் அவர்களுக்கும் ஹாப்பி மதர்ஸ் டே. மதர்ஸ் டேங்கிறது நேற்று தானே, இன்னைக்கு என்ன அதுக்கு பிளேட்டட் சொல்லையா அப்படின்னு தோணலாம். மதர்ஸ் டேக்கு வந்து அப்படி பிளேட்டட்லாம் கிடையாது, டெய்லி சொல்லலாம். ஏன்னா இந்த மேடையில் நான் நிறைய பேரை வந்து தாயாக தான் பார்க்குறேன். முதல்ல இந்த படமே வந்து இந்த ஹிட் லிஸ்ட் வந்து ஒரு தாயின் கனவு. தன்னுடைய மகனுக்கு தந்தையாக மட்டும் இல்லாமல் தாயாகவும் தாய்க்கு தாயாகவும் விளங்கும் திரு விக்ரமன் அவர்களையும் ஒரு தாயாக தான் பார்க்குறேன். அதே மாதிரி தன்னுடைய குருநாதருக்கு செய்யும் நன்றி கடனாக இந்த படத்தை தயாரித்திருக்கிற கே எஸ் ரவிக்குமாரை நான் ஒரு தாயாக தான் பார்க்குறேன். தாய்ப்பாலுங்கிறது தாய் குழந்தை கொடுக்கறது மட்டும் இல்லை, அந்த குழந்தை வளர்ந்து ஒரு நல்ல ஸ்தானத்தை அடையும் போது அந்த தாய்க்கு கிடைக்கிற மகிழ்ச்சியும் ஒரு தாய்ப்பால் மாதிரி தான். அப்படி ஒரு மகிழ்ச்சியை கொடுக்க போற விஜய் கனிஷ்காவையும் நான் ஒரு தாய் மாதிரி தான் பார்க்குறேன்.
இந்த மேடையோட நாயகன் திரு சி சத்யா, அவரை வந்து நல்ல மியூசிக் டைரக்டர்ன்றது மீறி ஒரு நல்ல மனசுக்காரராக நான் அவரை பார்ப்பேன். எப்பவுமே மியூசிக் மேலே ஒரு பெரிய தபஸ் மாதிரி பண்ணுற ஒரு நல்ல ஒரு இசையமைப்பாளர். இந்த படம் வந்து நிறைய பணத்தோடு செய்கிறத விட நிறைய நல்ல மனசோட செய்கிறதுனால சத்யாவோட இசை வந்து இதுக்கு ரொம்ப பெரிய பலமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பாட்டை பார்க்கும்போது எனக்கு அப்படி தான் தோணுச்சு. ரொம்ப ட்ரெண்டியாக இருக்குது சார், என்னுடைய படம் மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் லேட்டாக தான் கை தட்டுவாங்க. அது என் படம் எப்பவுமே கொஞ்சம் லேட்டாக தான் பிக்கப் ஆகும். ஆமாம், டீம்ஸு. ஒரு சுப்ரீம் ஸ்டார் இந்த படத்தில் வந்து சப்போர்ட்டிவ் ஸ்டாராக இருக்கிறது. சப்போர்ட்டிவ் ஸ்டார்னா ரவிக்குமார் சார் சொன்ன மாதிரி ஹீரோ கூடவே வர்றது அப்படிலாம் இல்லாமல் ஒரு ஹீரோவை ஸ்டாராக உருவாக்குறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிற சுப்ரீம் ஸ்டாரு நான் ஒரு தாயாராக பார்க்குறேன். அப்படி மிகுந்த தாய்மை நிறைந்த இந்த மேடை இது. அதனால தான் ஹாப்பி மதர்ஸ் டேன்னு சொல்லி ஆரம்பித்தேன். அப்பாவுடைய விக்ரமனுடைய ஃபிலிம் கேரியரில் ஃபிலிம் லிஸ்ட்டில் அத்தனையும் ஹிட்ஸு. ஆனால் பையனுடைய முதல் படமே ஹிட் லிஸ்ட்டு. அந்த படத்தோட பேர் அமையிறது கூட ஒரு நல்ல விஷயம் தான். புதிய பாதை மாதிரி ஒரு படம் முதல் படத்தோட பேர் அப்படி அமையிறதும், அதே மாதிரி நான் ட்ரெய்லர் டீசர் சாங் எல்லாம் பார்க்கும்போது ஒரு இளம் அஜித்தை பார்க்குற மாதிரி, ஒரு விஜய் தேவரகொண்டாவை பார்க்குற மாதிரி, அடுத்த படத்துக்கே பத்து கோடி ரூபாய் சம்பளம் கொண்டா அப்படின்னு கேட்குற மாதிரி. இப்போ சமீபத்தில் அந்த மாதிரி ஆயிடுச்சு. கனிஷ்கா என்ன பண்ணலான்னா, இப்போ சமீபத்தில் கவின் கிட்ட ஏங்க நீங்கள் ஏழு எட்டு கோடிலாம் சம்பளம் கேட்குறீங்களாமேன்னு பத்திரிகையாளர் கேட்கும்போது அவர் கொஞ்சம் தடுமாறினார் பதில் சொல்றதுக்கு. நீங்கள் இப்போவே பதிலை ரெடி பண்ணி வச்சுக்கலாம், என்ன பதில் சொல்லலான்னு கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு படம் கழிச்சு கே எஸ் ரவிக்குமார் சார் வந்து விக்ரமன்ட்ட சொல்லுவார், நல்ல வேளைங்க நான் இன்ட்ரடியூஸ் பண்ணதுனால நம்ம படத்துக்கு பத்து கோடி ரூபாய் கேட்குறாரு, மற்றவங்க எல்லாம் பதினஞ்சு கோடி ரூபாய் கேட்குறாரு அப்படிங்கிற அளவுக்கு. ஒன்பது மணிக்கு வர வேண்டியனா ஒன்பது நாற்பத்தி ரெண்டுக்கு வந்ததுக்கு காரணம் வந்து டிராஃபிக்கு, மெட்ரோ, அந்த மாதிரி நிறைய காரணம். பட் அடுத்த படத்தில் விஜய் கனிஷ்காவோட படத்துக்கு நான் வரும்போது விஜய் கனிஷ்காவுடைய ஃபேன்ஸே ஒரு காரணமாக இருக்கணும். உள்ள நட விடாம வர விடாம தடுக்கிற அளவுக்கு பயங்கர நிஜமா இப்போதைக்கு நமக்கு தேவை அவங்களுக்கு என்ன தெரியும்னா இந்த மாதிரியான வாழ்த்துக்கள் தான் ஒரு பெரிய சப்போர்ட்டிவான ஒரு விஷயமா இருக்கும். அந்த டீசர்ல வந்து ரூல் ஒன் ரூல் டூ அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. I wish Vijay Kanishka to rule the stardom. Thank you. இயக்குநர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான பாராட்டு. அதை நான் கொஞ்சம் சில நேரத்தில் எமோஷனாக பேசும்போது மறந்துடுவோம். அப்புறம் தனி ஒருத்தனா ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த ஜெயம் ரவி கூட தனி ஒருவன் ஒரு படம் எடுக்கலாமே தவிர தனியாக எடுக்க முடியாது. நான் கூட ஒத்த செருப்பான ஒரு படம் எடுக்கலாமே தவிர ஒத்தையா ஒருத்தனா பண்ண முடியாது. அதுக்கு ஒரு டெஃபினட்டா ஒரு டீம் வேணும். இசையா பாடலா அப்படிலாம் பிரிக்க முடியாது. ஒரு பெரிய டீம் சேர்ந்தாதான் ஒரு படத்தோட வெற்றி அடையும். அப்படிப்பட்ட இந்த குழுவுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். நன்றி.